வலம்புரி ஆசிரியங்கம் அதிலும் ஜாரு தான் இன்றைக்கு.
ஆசிரியர் எங்கே பார்ப்போம். ம்.
யார் உண்டா நீங்க வேண்டிய இந்த கருத்துக்கள் எல்லாம் வில்லங்கமாக தான் இருக்க வேண்டும் இல்லையே?
இல்லைங்க தான் இருக்க மாட்டேன்.
இந்த வள்ளுவட்டி அவன் வண்டியை போட்டு சரியில்லை, இந்த யாரோ ஒன்று சொல்லி போட்டு நானே போட்டு போண்டேன்.
<laughs>
தன்னை சரியாக உணரும் பொழுது வீணான எண்ணங்கள் என்னும் விலங்கிலிருந்து விடுபட முடியும்.
ம். யாரோ சொல்லியிருக்கணும் முதல்.
முதல் தன்னைத்தானே உணரணுமே.
ம்.
ஜனாதிபதியின் கேள்விக்கு வடக்கின் பதில் என்ன? உன் கேள்விக்கு என்ன பதில்?
அப்படி என்ன கேள்வி கேட்டவர்?
அதான் எனக்கு தெரியல.
ஒருக்கா பார்ப்போம் என்ன.
அனுரவின் கேள்வி என்னவென்று பார்ப்போம் இல்லையா?
ம்.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் முப்பத்தோராம் தேதி என்ன யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
ம்.
எஸ். இக்கூட்டத்தில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க பங்கேற்றிருந்தார்.
ம்.
இந்நாட்டின் ஜனாதிபதியாக Anura Kumara திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் அவர் யாழ்ப்பாணத்தில் கலந்து கொண்ட முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதுவாகும். அதுதானே?
எஸ், உண்மைதான்.
ஓ. எனவே மேற்படி கூட்டம் தொடர்பில் கணிசமான எதிர்பார்ப்புகள் மக்களிடம் இருந்தன. மக்களிடம் கன எதிர்பார்ப்பு இருந்தது என்ன? ஆம், ஜனாதிபதி அனுர கலந்து கொள்கின்ற முதலாவது கூட்டம் இது. தவிர யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற ஆசனங்கள் மூன்றை பெற்றுள்ளது. எனவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பிலும் காணி விடுவிப்பு, காணாமல் போனவர்கள் தொடர்பான விவகாரம், இனப்பிரச்சினைக்கான தீர்வு, இளைஞர் ஜோதிகளுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கில் அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள முதலீட்டு திட்டங்கள் என முக்கியமான விடயங்கள் பிரதாஸ் பிரஸ்தாபிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது மக்களை மக்கள்.
ஆ. ம்.
ஆனால் ஜனாதிபதி என்ற முக்கியமான ஒரு கேள்வியை மட்டும் கூட்டத்தில் கேட்டிருந்தார்.
<laughs> என்ன கே என்ன கேள்வி?
நான் நினைக்கிறேன், ஏன் திருப்பி அனுப்புறீங்கன்னு இருக்கிறோம், காசை திருப்பி அனுப்புறேன்.
ஆ,
அதாவது நாங்கள் ஒதுக்கு
என்ன சொன்ன?
நாங்கள் ஒதுக்குகின்ற நிதியை செலவிடாமல் ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள் என்பதுதான் அந்த கேள்வி. நாங்கள் மிச்சம் பிடிக்கிறோம், உங்கள் காசை நாங்கள் செலவழிக்க கூடாதுன்றதுக்காக அனுப்பினோம். <laughs>
ஏனப்பா அனுப்பிடிக்கணும் தான் கேட்குது. இதுதானே இதுதானேப்பா அர்ஜுன் ஐயா கேட்டவர்.
அதைத்தான் கேட்டார்.
ஏண்டா?
கேட்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுமோ? இப்போ கேட்கிறவன் கேட்டால் ஏன் இருக்கிறாங்க, என்னடா இது?
ம்.
அதான் எனக்கு ஒன்றும் விளங்கிடுது.
ஏன் அனுப்பினவங்க திரும்ப?
வேலை செய்தா தானடா வேலை வச்சுட்டு ஜோதிச்சு ஒன்று இருக்கிறது.
ஆ.
ஜோதிச்சு ஒன்று இருந்துட்டு திடீரெண்டு கலண்டரை பார்த்தா தான் பன்னெண்டாம் மாதம் வந்துடும்.
அப்போ
அப்போ பத்து நாளைக்குள்ளே என்ன செய்யறது? மில்லியனு பில்லியனோட அப்போ சரி அதை அனுப்பி விடுவோம் அனுப்பிவிடுவேன்.
ஆ பாருங்க,
ஆனால் எனக்கு பார்க்க யாழ் மாவட்டத்தில் மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள்லாம் வேலை செய்கிற மாதிரி கிடக்கு அபிவிருத்தி திட்டங்கள்.
நான் என்ன சொன்னேன், இவங்களும் ஒரு மெட்டாக்கள் ஒன்றும் இல்லை போல.
மற்ற காசுலாம் கூட போகிறா, இதுக்கு போகாது காசு.
அது சரி.
இல்லை உண்மை.
அப்போ அதான் எனக்கு டிசிஷன் வரைக்கும் எல்லா துறையிலும் வருவாங்களே என்ன?
எல்லா துறை நீங்க எங்கே பின்ன மாவட்ட செயலகம் எடா பாடா அடை மின்சாரத்திலேருந்து கால்நடையிலேருந்து ரோட்டு அபிவிருத்தி எல்லாம் இல்லோட வரும்.
ஐயோ, மின்சாரம், வைத்தியம், தண்ணி. அப்போ சரியா, பிரதேச செயலம், மாவட்ட செயலம்.
நீ சரி பிரதேச செயலம் மாவட்ட செயல காசுகள் எல்லாம் தெளிவாக போய் கொண்டிருக்கும், வடிவாக செலவழிக்கப்படும்.
ஆ
என்ன அது மக்களுக்கான செலவு தான், அதை வடிவாக செலவழிப்பாங்க இல்லையே?
அது ப பதினஞ்சு எங்கண்ட பிரதேச செயலம் இருக்குது, ஒரு அதுக்கு தலைமை மாவட்ட செயலம் இருக்குது. மாவட்ட செயலம் கொடுத்துட்டு துவங்கினால் கலைக்க பிரதேச செயலங்கள் ஒரு பக்கத்தால் மற்றவனை கலைக்க வேலை முடிஞ்சிடும்.
இது மற்றதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் போல என்ன என்ன நானும் அதான் ஜோதிச்சு கொண்டு இருக்கேன்.
ஓ அதுதான் பின்ன நீ ஓ சி அப்படி நினைச்சு போடாது, நினைச்சாதே போட.
அப்போ ஏன் ஆ ஆ
ஆ எங்களுடைய
என்ன கூட தந்தாலும் செய்வாங்க போல. கேட்டேன் எங்கட கச்சேரிக்காரர்
இந்த மற்ற காசோட கொண்டு வந்து வேட்டை கொடுத்து விட்டாலே சரி,
கச்சேரியிட்டையும் டிஎஸ் ஆஃபீஸ்லேயும்.
கொடுத்து விட்டா அப்போ கச்சேரியில் கொடுத்தா அவை பயந்து கொடுப்பினேன் தானே, பயந்து கொடுத்துட்டா விஷயம் முடிஞ்சு வேலையாள் இல்லையே.
ம் ம்
ஏன் திருப்பி அனுப்புவான்? திருப்பி அனுப்புவான்னு நினைக்கிறாக்கள் டக்குண்டு மாவட்ட தொடரணும் இந்த கொடுத்து அவை அங்காலையெல்லாம் பயந்து கொடுத்து படப்படண்டு வேலை முடிஞ்சிடும்.
சரி, எல்லாத்தையும் தொடரணும்.
என்ன இந்த மக்கள் இல்லை எவ்வளோ காசு சொல்லுவான்.
மற்ற இவங்கள்
வீட்டு திட்டம் இல்லாமல் சனம் எவ்வளோ இருக்குது, வீடு இல்லாமல் திருவழியை தெரியுது எத்தனை சனம். அதே அவைய அவைன்ற வேலைகளை நிவர்த்தி செய்ய காசு இல்லாமல் எவ்வளோ க தவிக்க பிரதேச செயலாளர்கள் மாவட்ட செயலாளராக்கள் கவலைப்படுவதும் தானே. அப்படியே தந்து நாங்கள் செய்துக்கிறான்.
சும்மா திருப்பி திருப்பி அனுப்புற காசு
இந்த இப்படி திருப்பி அனுப்புற காசெல்லாம் அவையிட்ட போனால் இந்த வீட்டு திட்டம் அது படி வச்சு இது மக்களுக்கு ஒரு
நீங்கள் வேற ஒரு ப்ரொபோசல் எழுதி வேணும்டா கொடுங்கோ, கொடுத்து போட்டு இங்கே காசை கொடுங்கோ, நாங்கள் செய்கிறோம்.
அதுதான் ஏன் பனியா இது கேவலம் ஒரு வெக்கங்கட்ட வேலையேன்னு அவர் கேட்டது எங்களுக்கு இல்லையே.
என்ன அவமானம்.
காசு ஏன் திருப்பி அனுப்புறீங்க? நாங்கள் போய் தான் நாங்கள் தரையில் தரையில் ரெண்டு சொல்லி இருக்கிறது என்ன கடவுள், நல்ல கேள்விதானே என்ன.
ம்
இங்குதான் எங்கள் அரச நிர்வாகம் எப்படி இயங்குகிறது என்பது நாடும் உலகமும் நன்கு அறியக்கூடியதாக உள்ளது. உலகம் அறியப்போ அறிஞ்சிட்டுது. ஆம், இங்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியை உரிய வேலை திட்டங்களுக்கு செலவிடாமல் திருப்பி அனுப்புகிறீர்கள்.
ம்
அப்படியானால் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் என்ன பயன் உண்டு என்பதுதான் ஜனாதிபதி எழுப்பிய கேள்வியின் உட்பொருள்.
இப்போ நான் நேற்று அதான் கேட்டேன், புரேன் உங்களுக்கு தருவான் திரு ஆ
ஓ, அது நல்ல கேள்வி. அதை இதை கேட்கிறீர்கள், ஆனால் காசு திருப்பி அனுப்ப ஏனப்பா உங்களுக்கு நான் காசு தருவோம் என்று கேட்டேன்.
தருவோம்.
நியாயம் தானே?
ம் ம்
ஓ, இதைத்தான் முதல் ஒருவர் கேட்டவர். ஏன் இந்த காயெல்லாம் திருப்பி அனுப்புறீர்கள், இந்த வேலையும் செய்யல அந்த வேலையும் செய்யல, இந்த பத்து மில்லியன் வந்திருக்கு, ஆறு மில்லியன் செலவழிச்சிருக்கேன், நாலு மில்லியனுக்கு பத்து நாள் கிடக்க என்ன செலவழிக்க போறீர்கள், இந்த தூக்கி போட பயில இந்த ஓ இங்கே வேறு இவ்வளோ செய்திருக்கிறீர்கள் என்று தான் கேட்டது.
கேட்டது உள்ள
கேட்டதும்
யார் எங்கள் டாக்டர் அர்ச்சுனா கேட்டது தான் சொல்கிறார்.
அவருக்கு அது கேட்டதும் போல ஜனாதிபதி கேட்டதுக்கு எல்லாரும் கண்ணை மூடி கொண்டு இருக்க வேண்டிய குனிஞ்சு கொண்டு வேறு என்ன இல்லையே.
ம்
ஓ, அப்ப ஆக ஜனாதிபதி அன்று எழுப்பிய மேற்படி கேள்வியானது எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கள் என்று நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையை அப்படியே கைவிட செய்துள்ளது.
எங்களுக்கு காசு வேணும் யாரும் கே கேட்கலாது.
கேட்கலாது. இதனால் தான் நாம் பல தடவை இவ்விடத்தில் வடக்கின் நிர்வாகம் தொடர்பில் பிரஸ்தாபித்திருந்தோம். என்ன செய்வது, கிடைத்த அரச பதவி பதவி பதவிகளுக்குரிய கடமைகளை சம்பந்தப்பட்ட திணைக்கள தலைவர்கள் செய்ய தவறும் போது எல்லாம் வீணாகி எங்கள் மக்களின் தலைகளில் மண்ணை கொட்டுவதாக உள்ளது. உண்மைதானே?
ம்
உண்மையில் எங்கள் அரச திணைக்களங்கள் மிக துல்லியமாக செயல்படுமாக இருந்தால் ஜனாதிபதி அனுரவுக்கு முன்பாக எழுந்து நின்று நிதி மீள அனுப்பப்பட்டதற்கான காரணங்களை பட்டியல்படுத்தி இருக்க வேண்டும்.
இப்போ சொல்றது இருக்கணும். அப்போ ஆ.
எல்லாம் குறிப்பாக மத்திய அரசு உரிய காலத்தில் நிதியை விடுவிக்கவில்லை என்றால் அதை துணிந்து சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அது எதுவும் நடக்கவில்லை.
அது அப்படின்னா
ஒழும்பி சொல்லிருக்காங்க, நீங்க உங்களோட அரசப்ப விடுவிக்கல காசை, எங்களுக்கு கடிதம் மூலம் தான் கிடைச்சது சொல்லியிருக்க, அதுவும் சொல்லி.
அதுவும் சொல்லிடு.
ஆக எங்கள் வடக்கின் அரச நிர்வாகம் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். இல்லையேல் நிலைமை மிகவும் மோசமாக.
கவனம், கவனம்.
கவனம் கவனம் சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். எல்லா நிலைமையும் மோசமாகி ஒன்றும் இல்லாம இருக்க வேண்டிய கட்டம் வரும் என்று சொல்லியிருக்கிறார்.
வரும். விளையாட்டுத்துறைன்னா விளையாட்டுத்துறைக்கு இவ்வளோ அபிவிருத்தி செய்யலாம்.
எவ்வளோ செய்யலாம், அதுக்கு எவ்வளோ உதவலாம்,
சரியா? சிறுவர் பாதுகாப்பு சம்மந்தமானன்னா அதுக்கு எவ்வளோ செய்யணும். ஆ மற்ற ரோட்டுகள் போடுறது, சின்ன சின்ன இதுகள் அமைக்கிறதுன்னா காசு வந்தால் இவ்வளோ செய்யலாம்.
எவ்வளோ செய்யலாம் சொல்லுவாங்க.
மின்சார சபை காசு வந்தால் லைட் போடாதவங்களுக்கு கணக்கு கிடக்கு, லைட் போடுங்க.
லை அது ரோட்டுக்கு லைட்டு போடாங்க. பிரதேச சபையை என்ன எவ்வளோ வேலை கிடக்கு பிரதேச சபை. பிரதேச சபையில் போய் ரோட்டு வழியாக ஒன்றும் செய்கிறே எல்லாம் இப்படி இப்படி என்னடா எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை, கதைக்கும் போய் மாட்டாங்க என்ன வேலை உண்மையாக கணக்கு நடக்கிற இல்லையா அரசாங்கங்கள் என்ன என்ன செய்ய.
ம்.
ஆனால் சம்பளம் எல்லாம் அவ்வளோ போகும் என்ன.
சம்பளம் போய் செய்யப்பட்டு மற்ற வார நிதிகளை திருப்பி அனுப்பாமல் தயவு செய்து செய்யுங்க பண்ணாது.
தயவு செய்து அதான் நாங்கள் இப்போ இந்த ஆசிரியர் சொன்ன மாதிரி எங்களோட நிலைமை மோசமாகும். மோசமாக முதல் நாங்கள் உஷாராகும் இல்லையே.
ம்.
சரி போனது போட்டு விடுவோம். இனி இனி மாற்றத்துக்கான அரசாங்கம் ஒன்று வந்திருக்கு.
ம்.
இவ்வளவு கால அரசாங்கம் கேள்வி கேட்கல எங்களை. இது அவரு கேட்டு போட்டார், என்ன செய்கிறீர்கள், ஏன் காசை அனுப்புறீர்கள், நீங்கள் செலவழிக்கிறீங்களே என்று வடிவா கேட்டுட்டேன்.
ஜனாதிபதி வந்து கேட்டு போயிட்டார். ஐயோ, இதே இல்லை சிங்கள பகுதிகள்ண்டாப்பா அவங்க என்னங்க அடிபட்டு கேட்பாங்க.
கடவுளே, எப்படி டெவலப் பண்ணியிருப்பாங்க. அடிபட்டு இன்னும் காசு காணான்னு கேட்பாங்க. இப்போ அவங்களுக்கு கேட்பாங்க வந்து வடக்கு கொடுக்குற காசு எங்களுக்கு தாங்களான்னு. இப்போ நியூஸ் எல்லாம் எல்லா இடம் போட்டு உலகம் முழுக்க அரைஞ்சிட்டு. அப்போ இனி கேட்க புலம்பெயர் தமிழர் துவங்க போயினோம். இப்போ என்ன இப்படி காசு எல்லாம் அனுப்பி போட்டு நாங்கள் அனுப்புகிற காசு என்ன ஏறியல், உங்க எங்களை காசு கேட்குறீர்கள் கேட்பாங்களா இல்லையா?
ஆ. ஆ அதான் கேட்பாங்களோ.
கேட்பாங்க. அப்போ எவ்வளோ பிரச்சனை. சரி போனது போட்டும், இனி இருக்கிற அரசுக்காவது வடிவா செய்து இவர் இனி அடுத்த தரம் வந்து கேட்பார், ஏன் காசு திருப்பி அனுப்புறேன்னு கேட்பார்.
இனி அதை கொஞ்சம் ம்.
அன்ற இந்த இன்றைய கேட்டு போட்டார். முந்தின அரசாங்கத்தில் காசையே ஏன் அனுப்பினு கேட்கிறார், தான் அனுப்பின காசை திருப்பி அனுப்பினா என்னத்துக்கு கேட்ட நீ காசுன்னு கேட்பார்.
ம்.
பத்து ரூபா கேட்ட நீ, நான் பத்து ரூபா அனுப்பினான், பேருந்து எனக்கு எனக்கு அஞ்சு ரூபாவை திருப்பி அனுப்புகிறேன், ஆறு ரூபா திருப்பி அனுப்புறான்னு கேட்டால் பேந்தேன் இருக்கணும் நாங்கள் உயிரோடு.
ம். சரி நிலைமை மோசம் ஆயிரும்.
நிலைமை மோசமாயிடும், கவனமாயிடும் கொண்டு ஆசிரியர் சொல்றார் கவனம் உண்டு, கவனம் சொல்லி வடிவா சொல்லியிருக்கிறார்.
கவனம். ம்.
ஆகையினாலே அரச திணைக்களங்களுடைய அதிகாரிகள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
நடவடிக்கை எடுக்கணும். விடைபெறுவோம்.
என நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.